Welcome to JESSIE'S Kitchen. Hi friends, நம்ம இன்னைக்கு பத்தே நிமிஷத்தில் அருமையான டேஸ்ட்டில் சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே அட்டகாசமான சுவையில் பருப்பு குழம்பு தாங்க செய்ய போகிறோம். இது நல்ல சூடாக சாப்பிட்றதுக்கு அருமையான ருசியில் இருக்குங்க. ரொம்ப ஈஸியாக செய்திடலாம். பிகினர்ஸ், பேச்சுலர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப்பு துவரம்பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துக்கலாம். இந்த ஒரு கப்பு துவரம்பருப்புக்கு மூணு கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் நல்லா பூ போல் வெந்து வரும். இப்போ இது கூடவே ஒரு பன்னெண்டு சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து இது கூட சேர்த்துக்கலாம். ரெண்டு பழுத்த தக்காளிகளை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இது கூடவே காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய் நான் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாயை சேர்த்துக்கோங்க. பத்து பல்லு பூண்டு, அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு துண்டு கட்டி பெருங்காயத்தை சேர்த்துக்கோங்க. ரொம்ப வாசனையாகவும் இருக்கும், நல்லா டேஸ்டாகவும் இருக்குங்க. சப்போஸ் கட்டி பெருங்காயம் இல்லைன்னா தூள் பெருங்காயம் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். இது போல் ஆயில் சேர்க்கும் போது பருப்பு பொங்கி வழியாமல் நல்லா பூ போல் வெந்து வருங்க. இது கூடவே கொஞ்சமாக கல்லுப்பை சேர்த்துக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு நல்லா ஒரு மூணு விசில் விட்டுக்கலாங்க. இந்த பருப்புகள் நல்லா வேகட்டும். இப்போ இதுக்கு தேவையான மற்ற பொருட்களை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பவுலில் சின்ன துண்டு அளவுக்கு புளியை நம்ம ஊற வச்சுக்கணும். இது ஊறட்டுங்க. பருப்பை பார்க்கலாம். பாருங்க, பருப்பு நமக்கு பர்ஃபெக்டாக நல்லா பூ போல் வெந்திருக்குது. இப்போ மத்து அப்படி இல்லைன்னா இது போல் ஸ்மேச்சர் வச்சு நல்லா இதை மசிச்சுக்கலாங்க. இந்த பருப்புகள் ரொம்ப குழைவாக மசிக்கக்கூடாதுங்க. முக்கியமாக இந்த பருப்பு குழம்புக்கு இது போல் நமக்கு நம்ம எடுத்து இந்த பருப்புகளை பார்க்கும்போது இது போல் நல்லா பூ போல் இருக்கணுங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு பர்ஃபெக்டான டேஸ்ட் கிடைக்கும். இப்போ இது இருக்கட்டுங்க. ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடான பிறகு ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஐந்தாறு பூண்டுகளை நல்லா தட்டி இது கூட சேர்த்துக்கலாங்க. மூணு காய்ந்த மிளகாய் கிள்ளி போட்டு சேர்த்துக்கலாம். மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை கருகி விடாமல் லைட்டாக நம்ம இது போல் வறுத்துட்டு இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா நீள் வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா இதை இது போல் வதக்கி கொடுத்துக்கலாம்.
கருவேப்பிலை இலைகள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கோங்க, நல்ல வாசனையாக இருக்குங்க. இந்த வெங்காயம் ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக கண்ணாடி பக்குவம் வந்தால் போதுங்க. இப்போ இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம பருப்பு வேக வைக்கும் போதும் கட்டி பெருங்காயம் சேர்த்தோம். ஆனாலும் தாளிக்கும் போது கொஞ்சம் சேர்த்து பாருங்க, நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்குங்க. இது நல்லா வதங்கின பிறகு இந்த பக்குவத்தில் ஆல்ரெடி மசித்து வைத்த இந்த பருப்புகளை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரில் கால் கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாங்க. இந்த பருப்பு குழம்பு ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. அதனால் அதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணியை கம்மியான அளவில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இது கூட ஆல்ரெடி புளி ஊற வைத்தோம்ல, அதை நல்லா கரைத்து அந்த தண்ணியை இது கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கலாங்க. சாம்பார் பொடி இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைனாலும் பரவாயில்லைங்க. ஆனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்திங்கன்னா சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி கூடலாம் சாப்பிட்றதுக்கு அருமையான டேஸ்ட்டில் இருக்குங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணிகிட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இது பார்க்குறதுக்கு தண்ணி மாதிரி இருக்குல்ல, ஆனால் இது கொதித்து வரும்போது நல்லா திக்காகுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இறக்குன பிறகு இன்னமும் கொஞ்சம் திக்காகுங்க. இப்போ இது நல்லா பபிள்ஸ் வந்து நல்லா கொதிக்கட்டுங்க. பாருங்க, நமக்கு நல்லா பபிள்ஸ் வந்து கொதிக்குதுல்ல. இந்த பக்குவத்தில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இது போல் நெய் சேர்த்து சாப்பிடும்போது ரியலி ஃப்ரெண்ட்ஸ் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இந்த பருப்பு குழம்பு சாப்பிட்றதுக்கே அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நமக்கு பருப்பு குழம்பு ரெடி. இது இருக்கட்டும். இதுக்கு அட்டகாசமான டேஸ்ட்டில் ஒரு சைட் டிஷ் பார்க்கலாம். ஒரு கிண்ணத்தில் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக சால்ட் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்ல ஸ்பூனால் இது போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணியை நிறைய சேர்க்க வேணாம், ஸ்பூன் கணக்கில் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இது நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம டைரெக்டாக எண்ணெயில் சேர்க்கும்போது சம்டைம்ஸ் கருக வாய்ப்பு இருக்குது, அதனால் டோட்டலாக டேஸ்ட்டு மாறிடும். ஆனால் இது போல் நீங்கள் செய்யும்போது கருகாது, டேஸ்ட்டும் பர்ஃபெக்டாக இருக்குங்க. இது இருக்கட்டும். ஆல்ரெடி நம்ம முட்டைகளை நல்லா அவித்து தோல் உரித்து வச்சுருக்கிறோம். இப்போ இந்த முட்டையை ஒன்று மட்டும் எடுத்து கத்தியால் இது போல் நம்ம லைட்டாக கோடு போட்டுக்கலாம். லைட்டாக இது போல் ப்ரெஸ்ஸிங் கொடுக்கணுங்க, ரொம்ப அழுத்தம் கொடுக்க வேணாம்.
ஒரு எக்குக்கு ஒரு எட்டு கோடு போட்டால் கரெக்டாக இருக்குங்க. அவ்வளோதான். இதே போல் நம்ம மூணு முட்டைகளையுமே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அப்போ தான் உப்பு காரம் எல்லாம் இந்த கேப்பில் இறங்கி அந்த பருப்பு குழம்போட இந்த முட்டையை வறுத்து சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இது இருக்கட்டுங்க. இப்போ ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு ஆயில் சூடான பிறகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிந்த பிறகு ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகளை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஐந்து பூண்டுகளை நல்லா தட்டி சேர்த்துக்கலாங்க. இப்போ இது நல்லா நம்ம இது போல் வறுத்துக்கணும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கலர் மாறாமல் வறுத்துக்கணுங்க. இப்போ இது நல்லா இது போல் வறுபட்ட பிறகு ஆல்ரெடி நம்ம மிக்ஸ் பண்ணி வைத்தோம்ல மஞ்சத்தூள், உப்பு, மசாலாலாம், அதை இது கூட சேர்த்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ இது போல் நல்லா நம்ம இதை ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். பாருங்க, இந்த மெத்தடில் நம்ம செய்யும்போது நல்லா கருகாமல் நல்ல மசாலா ரெடியாக இருக்குல்ல. இனிமேல் முட்டை வறுக்கும் போது இது போல் ட்ரை பண்ணுங்க, கருகாமல் பர்ஃபெக்டாக இருக்குங்க. இப்போ பாருங்க, இந்த பக்குவத்தில் ஆல்ரெடி அவித்து வைத்த முட்டைகளை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா இது போல் பெரட்டி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் அந்த கேப்பில் இந்த உப்பு காரம்லாம் நல்லா இறங்கி சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ரெண்டு நிமிஷம் வறுத்து விட்டால் போதும். அதுக்கு மேலே செய்தீங்கன்னா இந்த முட்டைகள் ரப்பர் மாதிரி ஆகிடும். அதனால் பாருங்கள், இந்த பக்குவத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுக்கணும். இப்போ நமக்கு சூப்பரான சைட் டிஷ் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்ல சூடான பருப்பு குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம நல்ல சூடான சாதத்து கூட இந்த சூடான பருப்பு குழம்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு காரமான அருமையான டேஸ்ட்டில் முட்டை வறுவல். இது கூட முக்கியமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்ல நெய்யை இது போல் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா சுட சுட பசைஞ்சு சாப்பிடும்போது ரியலி ஃப்ரெண்ட்ஸ் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது செய்யறதுக்கு பத்து நிமிஷமே அதிகம்தான், ஆனால் டேஸ்ட்டு பக்காவாக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் இன்னும் நிறைய வீடியோக்கள் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி தேவையான வீடியோ பார்த்து செய்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணவங்களுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.